Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏழு ஜாதிகளுடைய தன்மைகளை நாம் அழித்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள்ளே நாம் பிரவேசிக்க வேண்டியதாக இருக்கிறோம். கர்த்தருடைய ராஜ்யத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டியதாக இருக்கிறோம். நித்திய நித்திய காலமாக இருக்கக்கூடிய இடம்தான் பரலோக ராஜ்யம். அந்த ராஜ்யத்திற்கு போக இந்த ஏழு ஜாதிகளுடைய தன்மைகளை நாம் அழிக்கணும். அதை அழிச்சாதான் நாம் போக முடியும். ஏழாவது ஜாதியாக எபூசியர் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவன் அந்த எபூசிய ஜாதியை குறித்து சொல்லுகிறார். எபூசியர் என்று சொன்னால் மிதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். எபூசியர் என்று சொன்னால் எபூஸ், எபேசு, எபூசி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எபூசியர் அப்படின்னு சொல்லி இந்த எபூசியரை குறித்து வேதத்துல தாவீது அரசனுடைய காலத்துல இந்த எபூசியர் இருந்ததான அந்த கோட்டை, மலைக்கோட்டை, அதிலே குருடர்கள் சப்பானிகள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களேயானால், குருடரும் சப்பானிகளும் அதுக்குள்ளே இருப்பார்கள். அதனால நீங்க போய் அந்த, அந்த பட்டணத்தை, அந்த மலை கோட்டையை நீங்கள் பிடிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுகிறார்கள். ஆனால் தாவீது அதை ஜெயித்தான். மிதிக்கப்பட வேண்டியவர்கள், அங்கே உள்ள இருந்தவர்கள் மிதிக்கப்பட வேண்டியவர்கள். எபூசியர்கள் என்று சொன்னால் மிதிக்கப்பட வேண்டும். எதை மிதிக்கணும்னு சொன்னால், அங்கே எபூசியர் பட்டணத்தில், அந்த எபூசியர் மலைக்கோட்டையில் இருந்தவர்கள் குருடரும் சப்பானிகளும். இவர்கள் அழிக்கப்பட வேண்டும், இவர்கள் மிதிக்கப்பட வேண்டும். குருடர்கள் அப்படின்னு சொல்லும்போது நாம் வேதத்தில் படிக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பத்தொன்பதுல, குருடன் யார்? என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? உத்தமனை அல்லாமல் குருடன் யார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்கலாய்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு குருட்டுத்தனமாய், குருட்டை மிதிக்க முடியாதபடி குருடர்களாய் இருக்கிற ஆவிக்குரிய குருடுகள் இன்றைக்கு ஏராளம் இருக்கிறது. செப்பனியாவின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கும் போது, மனுஷன் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வது குருடு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷன் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வது குருடு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அதை ஜெயிக்கணும். யோசேப்பை போல ஜெயிக்கணும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல ஜெயிக்கணும். அப்போஸ்தலர் வாழ்க்கையிலே ஜெயம் எடுத்தது போல ஜெயிக்கணும். அநேக பரிசுத்தவான்கள் ஜெயித்தது போல பாவத்தை ஜெயிக்கணும்.
குருடர்கள் பாவம் செய்கிற ஒரு குருட்டாட்டம் பிடித்தவர்களாய், பாவம் செய்கிறவர்களாய், பாவத்தின் ஆக்கிரமிப்புக்குள்ளே இருந்து கொண்டு நான் என்ன பாவம் செய்தேன்? இயேசுவினிடத்துல பாவியான ஒரு ஸ்திரியை விபச்சாரத்தில் கையும் களவுமாய் பிடித்து கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது எல்லாரும் சொல்லுகிறார்கள், ஐயரே, இவள் கையும் களவுமாய் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிறாள், இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று நம்முடைய நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது அல்லவா? ஆகவே இவளை கல்லெறிந்து கொள்ள நீர் என்ன சொல்லுகிறீர் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இயேசு நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் வந்ததுனால அவர் சொல்லுகிறார், சரி, முதலில் உங்களில் குற்றம் செய்யாதவன், பாவம் செய்யாதவன் இவள் மேல் கல்லெறியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். வந்த எல்லாரும் கல்லுகளை வைத்துக் கொண்டிருந்தவர்கள் தான். ஆனால் எல்லாரும் பாவம் செய்தவர்களாய் இருந்தார்கள். ஆண்டவருடைய ஒற்ற வார்த்தை அவர்களை பாவ உணர்வுக்குள்ளே தூண்டினது. பாவ உணர்வுக்குள்ளே தூண்டினது. ஒருவனும் அந்த ஸ்திரியின் மேலே கல்லுகளை எய்யாதபடிக்கு ஒவ்வொருவராக கடந்து போய்விட்டார். அவர் மனசாட்சியினாலே குத்தப்பட்டவர்களாய், நானும் பாவம் செய்திருக்கிறேன். வேதமே சொல்லுகிறது, பாவம் செய்யாத நீதிமான் பூமியில் இல்லை. அதற்காக பாவம் செய்து கொண்டு இருக்கணும் அர்த்தமா? இல்லை, பாவத்தை ஜெயிக்கணும். அதற்கு பரிசுத்தவான்கள் வேதத்தில் இருக்கிறார்களே. ஆகவே நாம் நன்றாக கவனிக்கணும். இந்த குருடர்கள் என்பவர்கள் பாவம் செய்கிற தன்னுடைய இச்சையை, தன்னுடைய உலகத்தின் ஆசையை வெறுக்காதவர்கள், பாவம் செய்கிறவர்கள், அதை அழிக்கப்பட வேண்டியது ஒன்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். ரெண்டாவது குருடுனா எதை குறிக்கிறது? யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பரிதானம், லஞ்சம் பார்வை உள்ளோரை குருடாக்கும். இதை ஜெயிக்கணும். லஞ்சம் வாங்கிட்டே அந்த லஞ்ச பணத்திலேயும் கொடுப்பாங்க பாருங்க காணிக்க. அதை சந்தோஷமா அவருக்கு தெரியாதல்லவா, அவர் வாங்கிக்குவார். ஆனால் பரலோகத்தின் தேவன் அதை பார்த்து கொண்டே இருப்பார், பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு முறை தேவனுடைய சமூகத்தில் சொல்ல முடியும், ஒரு சகோதரன் தேவையில்லாத ஒரு பணத்தை கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுத்த போது கர்த்தருடைய ஆவி என்னோடு கூட பேசினார், இந்த பணத்தை நீ வாங்க வேண்டாம், நீ அந்த பணத்தை வாங்குவாயானால் அவனுடைய துர்க்குணத்திற்கு நீ உடந்தையாய் மாறிவிடுவாய் என்று சொன்ன உடனே நான் சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கி அவரிடத்தில் திருப்பி, நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களிடத்தில் இந்த பணத்தை வாங்க வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி கொடுத்து விட்டேன். இன்றைக்கும் எனக்கு அதில் சந்தோஷமாக இருக்கிறேன். ஏனென்றால் குருடர்களாக இருக்கக்கூடாது.
மூன்றாவது, அவிசுவாசம் மனதை குருடாக்கும். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம். இதெல்லாம் ஜெயிக்கணும். அதாவது மிதிக்கப்பட வேண்டியது, குருடு மிதிக்கப்பட வேண்டியது. ஆண்டவர் குருடர்களை பார்வையடைய செய்தார். மனக்கண்களை குருடாக்குகிறவன் பிசாசு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது அவிசுவாசம் மனதை குருடாக்கும். விசுவாசம் இல்லாமலே வாழ்ந்து விசுவாசிங்கிற பேர்ல இருப்பான். அழிக்கப்படணும். அவிசுவாசம் எனக்குள்ள வரக்கூடாது, எனக்கு உதவி செய்கன்னு சொல்லி அந்த சந்தனரோகி பிசாசினுடைய அந்த தகப்பன் சொன்னது போல அவிசுவாசம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்படி சொல்லி கேட்கணும், ஜெப ஜெபிக்கணும். அப்பதான் அவிசுவாசம் விட்டு நம்மளை விட்டு நீங்கும். அவிசுவாசம் மனதை குருடாக்கும். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தன் சுத்திகரிப்பை மறப்பவன் குருடன். சுத்திகரிப்பை மறப்பவன் குருடன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சுத்திகரிக்கப்பட வேண்டியதற்கு தேவன் எல்லாவற்றையும் நமக்கு ஜெயமாய் கொடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தம் சுத்திகரிக்கக்கூடிய ஒன்றா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்முடைய குருட்டு, நம்முடைய குரு மன மன அதாவது மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யர்களாய், மனசாட்சியிலே குருடர்களாய் காணப்படுகிற அந்த நிலைமை அழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்றென்றால் அந்த குருடான அந்த நிலைமை மாறணும், குருடான நிலைமை மாறணும். அநேக குருடர்களை இயேசு கிறிஸ்து சுகமாக்கினார். பர்திமேயு குருடன் சுகமடைய வேண்டும் என்று ஓடி வருகிறான். நசரேயனாகிய இயேசுவே என்று சொல்லி கதறுகிறான். எனக்கு இரங்கும் என்று கதறுகிறான். ஆண்டவர் நின்று அவனை வரச் சொல்லி, நான் என்ன செய்ய வேண்டும் உனக்குன்னு கேட்க, நான் பார்வையடைய வேண்டும். ஒரே வார்த்தை, பார்வையடைவாயாக. அந்த வார்த்தையிலே அவன் குருடு நீங்கினது, சரீரத்தின் குருடு நீங்கினது. அவனுடைய உள்ளான உள்ளான இருதயத்தினுடைய மனசாட்சியின் குருடும் அவனை விட்டு நீங்கி போனது. பிறவியிலேயே குருடனாயிருந்த ஒரு மனுஷனை ஆண்டவர் கண்டு அவனுக்கு அற்புதம் செய்கிறார். அவனுக்கு அற்புதம் செய்கிறார். அவர் ஓய்வு நாளிலே செய்த அற்புதத்திற்காக எல்லாரும் அவரை பேசுகிறார்கள், குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள். அந்த மனுஷன் சொல்கிறான், என்னை ஒருவர் தொட்டார், என்னிடத்திலே ஒரு வார்த்தை சொன்னார், அவர் அவர் இந்த கண்ணை தொட்டு இது கொண்டு போய் நீ சீலோவா குளத்தில் கழுவு, சேற்றை உண்டாக்கி அதை என்னுடைய கண்களிலே வைத்து எனக்கு சீலோவா குளத்தில் கழுவுன்னு சொன்னார். கழுவினேன், பார்வையடைந்தேன்.
அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் கேட்கிறார்கள். ஆனால் அவனை ஒரு நாளிலே ஆண்டவர் தேவனுடைய ஆலயத்திலே கண்டு, நீ குருடனாயிருந்தாய், பார்வை அடைந்து விட்டாய், எப்படி இறந்தாய் தெரியுமா? ஒருவர் என்னை தொட்டார், என்னை ஒருவர் சொன்னார், அந்த குளத்திலே போய் கழுவினேன், பார்வை அடைந்தேன், அவர்தான் நான், இயேசுவே என்று சொல்லி அவன் கண்டுகொண்டான், கண்டுகொண்டான். ஆ தேவனுடைய பிள்ளைகளே, குருடு நீக்கப்பட வேண்டும், குருடு நீக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சுத்திகரிப்பு, தன் சுத்திகரிப்பை மறப்பவன் குருடன். குருடனை ஜெயிப்பது மட்டுமல்ல, அவன் இருந்த இடத்துல ஆலயமும் கட்டப்பட வேண்டும். குருடனாய் இருப்பது மட்டுமல்ல, அவனுடைய இடத்துல ஆலயம் கட்டப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு வசனங்களில் நாம் வாசிப்போமானால், எபூசியனுடைய களத்திலே தான் ஆலயம் கட்டப்பட்டது. எபூசியனுடைய கிரியைகள் அங்கே மிதிக்கப்பட்டு அதே இடத்துல தான் ஆலயம் கட்ட தாவீது ராஜாவினுடைய காலத்தில் ஒர்னானின் களம் என்பது எபூசியனுடைய இடம். அந்த இடத்திலே வைத்து தான் அவனை ஜெயித்து அந்த இடத்துல ஆலயம் கட்டப்பட்டது. தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று நாளாகமம் இருபத்தோராம் அதிகாரத்தில் நாம் அதை வாசிக்கிறோம். எபூசியுடைய களத்திலே ஆலயம் கட்டப்பட்டது. ஜெயத்தின் மேன்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறோம். ரெண்டாவது, சப்பானிகள் இருந்த இடம்தான் அந்த எபூசிய இடம். எபூசியர் சொன்ன சப்பானிகள், மிதிக்கப்பட்டவர்கள், மிதிக்கப்படக்கூடியவர்கள். ஆக நல்லா கவனிங்க, சப்பானிகள் மிதிக்கப்படணும். தேவனுக்காக நடக்காதவர்கள் சப்பானிகள். நிறைய வசனங்கள் இருக்கிறது, சொல்வதற்கு சமயம் இல்லை. நல்லா கவனிங்க. நான் போக மாட்டேன், வேறு யாரையாவது அனுப்பும் என்று சொல்லி மோசே சொன்னா, விட்டாரா ஆண்டவர்? நீ தான் நடக்கணும், எனக்காக நீ தான் நடக்கணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுக்காக நடக்காதவர்கள், தேவனுக்காக சிந்திக்காதவர்கள், தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக வாழாதவர்கள் மிதிக்கப்பட வேண்டியவர்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட தன்மை நமக்குள்ள இருந்தால் அதை அழித்து விட்டு கர்த்தருக்காக பிரகாசிக்கணும். ஏனென்றால் எபூசியரை தாவீது ராஜா ஜெயித்தான். அது தன்னுடைய கோட்டையாய், சியோன் கோட்டையாய் மாற்றினான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜெயித்தான். எல்லாரும் சொல்றாங்க ஜெயிக்க முடியாது. இல்லை, நான் ஜெயிப்பேன், ஜெயிப்பேன். அப்போ ஜெயம் கர்த்தருடையது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நாம் ஆயத்தமாகணும் ஜெயிப்பதற்கென்று, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கென்று நாம் ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். மரண பரியந்தம், கடைசி நிமிஷம் வரைக்கும் தேவ சமூகத்தில் எப்போதும் ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதாவது தேவன் கொடுத்த தாளந்தை பயன்படுத்தாதவன் சப்பானி.
சோம்பேறி, தேவன் கொடுத்த தாளந்தை பயன்படுத்தாதவன் சப்பானி. தேவனுக்காக ஒன்றை செய்யாதவன் சப்பானி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சப்பானி ஜெயிக்கப்படணும். இன்னொரு காரியம், அறியாமை என்கிற சப்பானி. எது வேணாலும் நடந்துட்டு போகட்டும், ஏதோ வாழ்றமா வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கோம், இது அல்ல, அது சப்பானி தன்மை உடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மந் மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல சப்பானியை இயேசுவினிடத்திலே கொண்டு வந்தார்கள், சுகமடைந்தார். அநேக சப்பானிகள் சுகமாக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நான் வாசிப்போமானால் நல்லா கவனிங்க, சப்பானி தன்மையை விட்டு பிலிப்பு எழுந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி வனாந்தரத்திற்கு போன போதுதான் கந்தாகே மந்திரி அங்கே ரட்சிக்கப்பட்டான். கந்தாகே நாட்டினுடைய மந்திரி ரட்சிக்கப்பட்டான். ஆகவே அந்த ரட்சிப்பை குறித்ததான சத்தியத்தை அறிவிப்பதற்கு பிலிப்பு உடனடியாக சப்பானியா இருக்கல, அவன் உடனடியாக தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சுவிசேஷத்தை அறிவிக்க புறப்பட்டு போனான். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, அநேகரை குணமாக்கத்தக்கதான வல்லமையை அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம இருந்து நம்ம சப்பானி தன்மையில இருந்து விடக்கூடாது. எழுந்து நடந்து குதித்து தேவனுடைய ஆலயத்தில் போய் தேவனை மகிமைப்படுத்த வேண்டியதாக இருக்க வேண்டும். யோவானும் பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்குள்ளே பிரவேசித்து ஜெபிக்கும்படியாய் போன போது சப்பானியாய் இருந்த மனுஷன் எழுந்து நடந்து குதித்து ஆலயத்துக்குள்ள வந்தான். விட்டா போதும் போயிரும், உலகத்துக்குள்ள போயிடலாம், அவன் போகல, ஆலயத்துக்குள்ள வந்தான், ஆலயத்துக்குள்ள வந்தான். இன்னைக்கு அநேகர் சப்பானி தன்மையில விட்டா போதும் உலகத்துக்குள்ள போய் என்ன செய்யணும் எல்லாம் செஞ்சிடலாம். ஆனா பரலோக ராஜ்யத்தை காண முடியாத சகோதரனே சகோதரியே, தேவராஜ்யத்தை மிதிக்கப்பட வேணும். மிதிக்கப்பட வேண்டியதை மிதிக்கப்படணும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிலிப்பு எழுந்து அவர் சொன்ன வார்த்தையுடைய வனாந்தரத்துக்கு போகிறான். ஒண்ணுமே இல்லையே, வனாந்தரத்தை என்னை எதுக்கு போக சொல்றீங்க? அப்பொழுது இளம் கந்தாகே நாட்டினுடைய மந்திரி ஆகிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அங்கே வந்து தேவனுடைய ஜெருசலேமில் தரிசித்து போய் கொண்டிருக்கிறான். அவனை பார்த்த மாத்திரத்தில் அவன் படித்து கொண்டிருக்கிறான். அறியாமை என்பது ஒரு சப்பானித்தன்மை. அவன் அறியாமல் படித்து கொண்டு, இன்னைக்கு அநேகர் வேதத்தை படிக்கிறேன்னா அறிஞ்சு படிக்கிறாங்கிறீங்களா? இல்லை, அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவருக்குள் இருந்து இதுக்கு தான் இது அர்த்தம் அப்படின்னு சொல்லுவார். ஜோடி ஜோடியா வச்சிருக்கிறார். அந்த ஜோடியை சேர்க்கும் போது அவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். அந்த சப்பானி அழிக்கப்படணும். அறியாமை என்கிற சப்பானி தன்மை அழிக்கப்படணும். அவன் படிச்சுட்டு போறான். ஏசாயா தீர்க்கதரிசனம் படிச்சுட்டு இருக்கான். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அவன் படிச்சுக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு போய் உடனே அவனுக்கு தெளிவாக்கு.
ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தை அவன் படிச்சுட்டு போறான். யாருன்னு தெரியுதா? எனக்கு தெரியாது. ஒருவர் எனக்கு சொல்லாவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் சர்ச்சுக்கெல்லாம் போக மாட்டோம், நாங்கள் வீட்டிலேயே இருந்து ஆராதிப்போம். ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சபைக்கு போகலைன்னு சொன்னா, ஞானஸ்நானம் எடுக்கலைன்னா, கர்த்தருடைய பந்தியில் பங்கெடுக்கலைன்னா பரலோக ராஜ்யத்தை கனவுல கூட கண்டுறாதீங்க. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் மிகுந்த ஜாக்கிரதையோடு கூட நாம் வாழ வேண்டியதாக இருக்கிறோம். அப்போ ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் நான் எப்படி தெரி அறிந்து கொள்ள முடியும்? அப்போ உடனே சொல்லுகிறார், ஞானஸ்நானம் கொடுக்கிறார். அங்கே குளம் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, ஞானஸ்நானம் தடையில்லை. இறங்கினார்கள், ஞானஸ்நானம் கொடுத்தா போயிட்டான். இந்த கந்தாகை மந்திரி தான் பிற்காலங்களிலே ஆண்டவர் அந்த கந்தாகே நாட்டிலே ஒரு பெரிய தேவனுடைய ஊழியக்காரனாய் மாற்றினார் என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது என்று பிள்ளைகளே. ஆண்டவர் சும்மா ஒரு மனுஷனை பிடிக்க மாட்டார். வனாந்தரத்தில் போயிட்டு இருக்கிற மனுஷனை பிடிக்க மாட்டார். அவன் தேவனை அறிந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் போது அவனுக்கு இன்னும் தெரியாத காரியங்களை தெரியப்படுத்தி தான் அவன் ஒரு பெரிய பிஷப்பாய் மாறினான். அந்த கந்தாகே நாட்டிலே போய் அவன் இங்கிருந்து போன உடனே அந்த நாட்டிலே தேவனுடைய வார்த்தையை அறிவிக்க ஆரம்பித்தான். அந்த ராணி அதை ஏற்றுக்கொண்டாள், அவள் ரட்சிக்கப்பட்டாளாம். அதன் பிறகு அந்த தேசத்தில் தன்னுடைய காரியத்தை விடுத்துட்டு அவன் ஒரு பெரிய தேசத்திற்கு கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவிக்கிறவனாய் மாறினான். அவன் அங்கு ஒரு பெரிய பிஷப்பாய் மாறி அநேக சபைகளை ஸ்தாபித்தான் என்று சொல்லி சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். சும்மா ஆண்டவர் கந்தாகே மந்திரிக்கு சுவிசேஷத்தை கொண்டு போக சொல்லலை. அவன் சப்பானியா இருந்திருந்தான் ஆனால், பிலிப்பு சப்பானியா இருந்திருந்தானால் அந்த கொள்கொடுக்க முடியாது. அப்போஸ்தலர்கள் பன்னிரெண்டு பேரும் சப்பானிகளாக இருந்திருந்தார்களானால் இன்றைக்கு நமக்கு சுவிசேஷம் அறிவித்திருக்க முடியாது. எல்லாரும் எழுந்து நடந்து குதித்து கர்த்தருடைய நாமத்தை மிதிக்க வேண்டிய சப்பானித்தன்மையை மிதித்து ஜெயமெடுத்தார்கள். ஆகவே நீங்களும் நானும் ஜெயிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த ஏழாவது ஜாதியை குறித்த வார்த்தையை ஆண்டவர் இந்த நாளில் அறிவிக்க உதவி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். எபூசியர்களால் மிதிக்கப்பட்டவர்கள், சப்பானியும் குருடுமான நிலையில் இருக்கிற அந்த எபூசிய பட்டணத்தில் அந்த ஆண்டவர் அந்த தேசத்தில் காணப்பட்ட மக்களை அழிப்பதற்காக அருமையான தாவீது அரசன் கடந்து போனான். அங்கே சப்பானிகளும் அன் அங்கே சப்பானிகளும் குருடர்களும் இருக்கிறார்கள், அங்கே போய் அதை ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னபோது தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை ஜெயித்தான், மிதித்து அதை சுதந்திரமாய் கூட சீயோன் கோட்டையாய் மாற்றினான். ஆம் தகப்பனே, அதுபோல தம்முடைய பிள்ளைகள் மிதிக்க வேண்டிய குருடான நிலைமைகளை மிதித்து ஆவிக்குரிய குருட்டாட்டத்தை பிசாசானவன் கொண்டு வருகிறதை நன்றாய் நிதானித்து அறிந்து அவருடைய கிரியைகளை அழித்து நல்ல வெளிச்சம் உள்ளவர்களாய் மாற்றும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
குருடன் மிதிக்கப்படணும், சப்பானி மிதிக்கப்படணும். கர்த்தருக்காக ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற அந்த ஆசை இல்லாதபடி வாழுகிற, அறியாமையில் வாழுகிற ஒரு சப்பானி தன்மை நீக்கப்பட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா, ஜெயம் எடுக்கிறவர்களாய் மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. ஏழு ஜாதிகளையும் ஜெயித்து ஜெயம் எடுக்கிறவர்களாய் மாற்றுங்க. இயேசு ரட்சகர் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.